ஓம் ஸ்ரீ அபிராமித்தாயே போற்றி போற்றி. திருக்கடையூர் ஸ்ரீ அபிராமி அன்னையின் அருளுரை. ஓம் ஸ்ரீ அபிராமித்தாயே போற்றி போற்றி. அம்பிகையின் திருவருளை பெற நாடியே தொழுதிடும் தேவியே, உலகம் உய்வுறுதல் என்பது ஓர் எளிய நிகழ்வாகவே அமையும். ஏனெனில் உயிர் சக்தியாக இயங்கும் யாம் என்றும் சிவமாகிய ஆன்ம ஒளியோடு ஐக்கியமாகிடவே காத்துள்ளோம். எனினும் மனிதர்கள் என்னை சிவனாரிடம் ஒப்படைக்க மறுக்கின்றனர். தத்தமது உயிரின் ஆற்றல்களைக் கொண்டு புற வாழ்வின் தேவைகளில் மூழ்கியே செயல்புரிகின்றனர். இருப்பினும் அகஸ்திய மார்க்கத்தினை பின்பற்றுவோர் யாவரும் தங்களது ஆசைகள், தேவைகள் ஆகியவற்றை குறைத்து ஆன்மாவினை நோக்கிய சிவப்பயணத்தை மேற்கொள்ளத் துவங்கியுள்ளனர். எவர் எதனை கேட்டாலும் அவ்விதமே அருளுகின்ற சக்தியாக அபிராமி தாயாக யாம் இங்கு நிலைத்துள்ளோம். மனிதர்கள் ஆயுளை பெருக்கிடவும் ஆரோக்கிய வாழ்வினை பெற்றிடவும் எமை துதிக்கின்றனர். மாறாக சிவனாரை அழைத்து முக்தி மோட்சம் பெற வேண்டும் என்றே எம்மை துதித்து நின்றால் எளிதாய் யாம் ஆன்மாவினை நோக்கி பயணித்திடும் மார்க்கம் உரைத்திடுவோம். அன்பு நிறைந்த மானுடர்கள் இறைவனை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தினை விதைத்து அதற்கு நீரூற்றி வளர்க்க வேண்டும். பின்னரே பெரும் விருட்சமாய் மலர்ந்து பூத்து கனிதரும் ஓர் அக்னி குண்டத்தில் எரிபொருளாக அதீத நெய்யினை வார்ப்பவர்கள் பெரும் தீயினை வளர்த்து நன்மை பெறுவர். அதனை போன்று ஒரு அக்னி குண்டத்தினை அகத்தினில் எண்ணத்தினால் உருவாக்கி அனுதினமும் நெய்யிட்டு தியானியுங்கள். ஆன்மாவினை சென்றடைய வேண்டும் தாயே, சிவனை பூரணமாய் தரிசிக்க வேண்டும் அன்னையே, பிறவாத நிலை வேண்டும் தேவியே என்றே எம்மை ஆராதிக்க ஒவ்வொருவரின் உயிரணுவாக செயல்படும் தீயாய் எரிகின்ற அக்னி சுரூபமான யாம் எளிதாய் ஆன்ம ஒளியினுள் ஐக்கியமாகி சிவனை கலப்புற்று அர்த்த நாரியாய் நிலைத்திருப்போம். அன்பு குழந்தைகளே, நீங்கள் எந்த வயதினில் நிலைத்தாலும் நன்று. சிறியோரும் முதியோரும் உடல் ரீதியாக அகவைகளை கணக்கிடுகின்ற கணக்கிடுகின்றீர்கள். உங்கள் உயிரணுவாகிய சக்தியிடம் வினவினால் உங்களது சுக சுய அகவை எனும் வயதினை சார்ந்த கால நேரம் வெளிப்படும். உங்களது ஆன்மா சிவனாக நிலைத்துள்ளது. சக்தியாக உங்களது உயிர் நிலைத்துள்ளது. சிவனும் சக்தியும் நீங்கள் இப்புவியினில் ஜனித்த முதல் பிறவியிலிருந்து தனித்தே வாழ்கின்றன. உங்களுடைய இறுதி பிறவிக்காகவும் காத்துள்ளன. எனில் இனிவரும் காலங்களில் அகஸ்தியரின் அருள் துணையினை ஏற்று அவர் காட்டும் வழியினை பின்பற்றி தெய்வங்களை அஷ்டோத்திரங்கள் கொண்டு கூடியே பூஜிப்பதன் மூலமும் சிவனாரை தனித்து வழிபடுவதன் மூலமும் எளிதாய் ஆன்மாவினை சென்றடைந்து அக மகிழ்ந்து வாழ்ந்திருக்கலாம். உங்களுடைய உயிர் அணுவினில் கலப்புற்றுள்ள ஆதிசக்தியின் ஓர் அம்சமான அபிராமியாகிய யாம் நீங்கள் எதனை வேண்டுகின்றீர்களோ அதனை அவ்விதமே அருளிட காத்துள்ளோம். எதனை வேண்டி பெற முனைய வேண்டும் என்பதனை நீங்களே தீர்மானிக்க வேண்டும். ஏன் உயிர் அணுவினை ஆன்மாவிடம் செலுத்த வேண்டும் என்றும் நீங்கள் வினவிடலாம். ஏனெனில் அண்டத்தில் பயணிக்கும் சக்தி ஆன்ம அணுவிற்கே உண்டு. உயிர் சக்தியான தேவியினை மாத்திரமே துதித்து முக்தி பெற்றவர்களும் உண்டு. எனினும் ஆன்மாவாகிய சிவனார் உயிர் சக்தியில் கலப்புற்றால் மாத்திரமே புவியினை கடந்து பயணிக்க இயலும். ஆன்ம லயத்தினில் நிறைந்து வாழ்வதே பூரண முக்தியாகும். எமது பூரண நல்லாசிகள். இந்த திருக்கடையூர் அன்னை ஸ்ரீ அபிராமி தாய் அவர்கள் மிக அருமையான ஒரு அருளுரையை வழங்கியுள்ளார்கள். எல்லாரும் எமக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க.
ஆயுளை பெருக்க வேண்டும், நல்ல பொருட்செல்வம் வேண்டும் அப்படின்னு. யாருமே சிவனோடு இணைய வேண்டும் அன்னையே அப்படின்னு கேட்க மாட்டேன்றாங்கன்னு வருத்தத்தோடு சொல்கிறாங்க. ஸோ இன்னும் வந்து இந்த மாயை உலகிலே மூழ்கி மீண்டும் மீண்டும் பொருள் புகழ் இந்த அற்ப வாழ்விற்காகவே என்னிடம் வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க. எப்பொழுது இந்த உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைய வேண்டும், அதாவது ஆதிசக்தியும் சிவனும் ஒன்றிணைந்து அர்த்தநாரீஸ்வராக திகழ்ந்தால் இந்த வாழ்வானது பூரண முக்தி பெற்ற வாழ்வாக அமைந்து நீடூடி காலம் வாழ வழிவகை செய்யும் அப்படின்னு அன்னை அவர்கள் எடுத்து சொல்கிறாங்க. இதை வந்து அகஸ்தியர் மார்க்கம் வேற சொல்கிறாங்க. இப்போது அன்பாலயம் டாட் காம் என்ற இணையதளத்திலே நாற்பத்தெட்டு நாட்களுக்கான பூஜையானது தொடர்ச்சியாக நடந்து கொண்டு உள்ளது. அதை விருப்பமுடையவர்கள் உங்களுடைய ஆன்மா விழிப்படைய வேண்டும், உயிரும் ஆன்மாவும் ஒன்றிணைய வேண்டும் என்று நினைப்பவர்கள், இந்த பிறவி சுழற்சியிலிருந்து விடுபட வேண்டும் என்று விரும்புவார்கள், அங்கே நடைபெறும் நிகழ்ச்சிகளை நீங்கள் மனதார உள்ளுணர்வாக அதையெல்லாம் உணரக்கூடிய தன்மை ஏற்படும். நீங்கள் சென்று அதிலே கலந்து அந்த நாற்பத்தெட்டு தின சிவலிங்க பூஜையை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும் என்று யாமும் அந்த பரம்பொருளிடம் அகஸ்திய மகரிஷிகள் கேட்டு வணங்கி இந்த உரையினை முடிக்கின்றேன். நன்றி.